வழங்கி வைக்க இருக்கின்ற காரணத்தினால் அண்ணன் RP Udhayakumar Madurai மேற்கு மாவட்ட செயலாளருமாகிய அண்ணன் செல்லப்பிள்ளையை வருக வருக என்று மக்கள் அனைவரும் வரவேற்று நல்லாசை பெற வேண்டும்.
புரட்சி தமிழர் வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்களின் 71வது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு ஒன்றிய கழகத்தில் மேலத்திருமாணிக்கம் ஊராட்சி
திருக்கோயில்களிலே சிறப்பு பிரார்த்தனையும் 100 கிராமங்களிலே அன்னதான திருவிழாவும் இளைஞர்களுக்கு விளையாட்டு விழாவும் நடைபெற்று வருகிறது. இங்கே அருள்மிகு அரியமாணிக்கம் அம்மன் திருக்கோயிலிலே சிறப்பு பிரார்த்தனை. இப்போது உங்களுடைய மேலான பங்களிப்போடு இந்த மாபெரும் அன்னதான திருவிழா எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்து இந்த அன்னதான விழாவில் தொகுதி என்றைக்குமே இரட்டையுடைய கோட்டையாக இருக்கிறது. அது சேடப்பட்டி ஒன்றியம் முதன்மையாக இரட்டை இலையினுடைய கோட்டையாக இருக்கிறது. அதற்கு காரணம் எங்களை வாழ வைக்கிற தெய்வங்களான உங்கள் பாதங்களிலே எங்கள் நன்றியை காணிக்கையாக்கி வருகை தந்தமைக்காக சேடப்பட்டி ஒன்றிய கழகம், மாவட்ட கழகம் மற்றும் எங்கள் அனைவரின் சார்பிலே நன்றி தெரிவித்து, நீங்கள் ஒவ்வொருவராக, ஏன்னா இந்த அன்னதானம் வந்து உங்களுக்காக தான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எப்படி பாஞ்சு வர்றோம் பாரு அப்படின்னு வந்தீங்கன்னா கொடுக்க முடியாது. ஏன்னா வயசானவங்க எல்லாம் இருக்கிறீங்க. அதனால அருள் கூர்ந்து உங்கள் பாதங்கள் தொட்டு வணங்கி அருள் கூர்ந்து உங்களுடைய மேலான ஒத்துழைப்பு. இந்த கொரோனா காலத்தில் சம்பளம் கொடுத்த முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். ஆனா இப்போ அவர் 150 நாள் ஆக்குறேன்னு சொல்றாரு, ஊதியத்தை உயர்த்துன்னு சொல்றாரு. இப்ப நாட்களையும் குறைச்சு ஆட்களையும் குறைச்சு இன்னைக்கு 100 நாள் வேலையே வந்து காலையில 8 மணிக்கு வாங்க, 4 மணிக்கு வாங்கன்னு உங்களை பாடாப்படுத்துறாங்க. 6 மாசம் தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தீர்த்து வைப்பார் என்று சொல்லி உங்களை வணங்கி இந்த அன்னதானத்தை தொடங்கி வைக்கிறோம்.
பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் ஓரமாக நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களுடைய விளையாட்டு திறமையை ஊக்குவிப்பதற்காக புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் கிராம ஊராட்சி விளையாட்டுகளை நான் அம்மா புண்ணிய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற போது கிராமங்கள் தோறும் அதை நடத்தி காட்டினோம். இப்போதெல்லாம் கிராமங்களில் அவர்களுடைய இந்த கேபிள் வச்ச இது இருக்காடா, மைக் இருக்காடா தம்பி? இது பேட்டரி சார்ஜ் இல்லாம இருக்கு, வேற போன் இருக்காடா தம்பி? புரட்சி தமிழர் இருக்கா? ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் எல்லா கிளைக்கும் இங்கே நடத்துறவங்க சொன்னா தானே கஷ்டப்பட்டவங்க பேர் வைத்துக் கொண்டிருக்கின்ற துரை தன்ராஜ் அவர்களும் சேடப்பட்டி ஒன்றியத்தை பொறுப்பேற்ற நாள் முதலாக கிளைக்கழகம் அமைப்பதாக இருக்கட்டும், குழு நீங்கள் பார்க்கிற போது பாருங்கள், ஒரு இராணுவத்திலே சேருவதற்கு அனைத்து தகுதியும் உள்ள மன வலிமை உள்ள ஒரு இளைஞராக இந்த அஜித் குமார் என்பவர் விசாரணைக்காக அழைத்து செல்கிறார். அதில் யாரும் தவறு என்று சொல்லவில்லை. ஒரு புகார் வந்தால் போலீஸ் விசாரணைக்கு அழைத்து செல்லலாம். விசாரிப்பதற்கு அவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது, சட்டத்திலே இடம் இருக்கிறது. ஆனால் யார் விசாரிப்பது? ஐஓ என்று சொல்லக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் அவர்தான் அந்த புகாரின் அடிப்படை நடந்திருந்தா நீங்க பொறுப்பீங்களா சொல்லுங்க? இது எப்படி நியாயம்? அப்ப ஏழை எளிய சாமானிய விளிம்பு நிலை மக்கள்னா ஒரு நீதி, உங்களுக்கு ஒரு நீதியா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்றாங்களே, all are equal to before law. வழக்கறிஞர் சுதா இருக்கிறாங்க, மகேந்திர பாண்டி வழக்கறிஞர்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. அப்ப எங்க போச்சு சட்டம்? தமிழ்நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்குதா இல்ல கொலைகார ஆட்சி நடக்குதா? காவல் நிலையமா அல்லது கொலைகார நிலையமா? விசாரணைக்கு போறதுக்கு அஞ்ச வேண்டியது இருக்கிற. நேற்று போய் பொதுச் செயலாளருடைய ஆதரவு, அவருடைய ஆதரவு தெரிவித்தார். அவருடைய அறிக்கைகளை நேற்று சிவகங்கையில், அதனாலதான் நேற்று இங்க வர முடியல. அங்க மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், வீட்டுக்கு நேரம் போன ஆறுதல் சொன்னோம். முதல் கண்டன அறிக்கை நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தான் வெளியிட்டார். அதற்கு ஆட்சியினுடைய கொடுமை உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சு நீங்க மன்னிச்சிடாதீங்க. அவர் சாரி கேட்கிறாருங்க, நம்மளும் சாரி கேட்கணும். எப்ப தெரியுமா? ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு, சாரி ஸ்டாலின், உங்களுக்கு ஆட்சி செய்ய தெரியவில்லை, நீங்கள் உயிர் பலியை தடுக்க முடியவில்லை, பாலியல் வன்கொடுமையை தடுக்க முடியவில்லை, சட்டம் ஒழுங்கு சீரழிவை தடுத்து நிறுத்த முடியவில்லை, போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை, மின்சார கட்டண உயர்வை தடுத்து நிறுத்த முடியவில்லை, ஆகவே நீங்கள் வீட்டுக்கு போங்கள், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்து இதற்கு தீர்வு காணுவார் என்பதை நீங்க நம்ம சாரி சொல்லணும் அவருக்கு.
ஏண்டா மாப்பிள்ள வேட்டை தருவாங்கன்னு கூட்டிட்டு நடந்திருந்தா நீங்க பொறுப்பீங்களா சொல்லுங்க? இது எப்படி நியாயம்? அப்ப ஏழை எளிய சாமானிய விளிம்பு நிலை மக்கள்னா ஒரு நீதி, உங்களுக்கு ஒரு நீதியா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்றாங்களே. All are equals before law. வழக்கறிஞர் சுதா இருக்கிறாங்க, மகேந்திர பாண்டி வழக்கறிஞர்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. அப்ப எங்க போச்சு சட்டம்? தமிழ்நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்குதா இல்ல கொலைகார ஆட்சி நடக்குதா? காவல் நிலையமா அல்லது கொலைகார நிலையமா? விசாரணைக்கு போறதுக்கே அஞ்ச வேண்டியது இருக்கிற. நேற்று போய் பொதுச் செயலாளருடைய ஆதரவு, அவருடைய ஆட்சியினுடைய கொடுமை உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சு நீங்க மன்னிச்சுடாதீங்க. அவர் சாரி கேட்கிறாரு, நம்மளும் சாரி கேட்கணும். எப்ப தெரியுமா? ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு, சாரி ஸ்டாலின், உங்களுக்கு ஆட்சி செய்ய தெரியவில்லை, நீங்கள் உயிர் பலியை தடுக்க முடியவில்லை, பாலியல் வன்கொடுமையை தடுக்க முடியவில்லை, சட்டம் ஒழுங்கு சீரழிவை தடுத்து நிறுத்த முடியவில்லை, போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை, மின்சார கட்டண உயர்வை தடுத்து நிறுத்த முடியவில்லை, ஆகவே நீங்கள் வீட்டுக்கு போங்கள், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்து இதற்கு தீர்வு காணுவார் என்பதை நீங்க நம்ம சாரி சொல்லணும் அவருக்கு. ஏண்டா மாப்பிள்ள வேட்டை தருவாங்கன்னு கூட்டிட்டு ஆதரவு தெரிவித்தார். அவருடைய அறிக்கைகளை நேற்று சிவகங்கையில், அதனாலதான் நேற்று இங்க வர முடியல. அங்க மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், வீட்டுக்கு நேரம் போன ஆறுதல் சொன்னோம். முதல் கண்டன அறிக்கை நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் வெளியிட்டார். சட்டமன்ற தேர்தலிலே இரட்டையிலே உசிலம்பட்டியிலே மலர வேண்டும், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக ஆட்சி அரியணையிலே அம்மா ஆட்சி மலர வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டு இப்போது அருமை தம்பி அவர்கள் ஒவ்வொரு குழுவாக அழைப்பார்கள். குழுவினர்கள் ஒவ்வொருவராக.
நல்லா கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் 71வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் விழாவும் அதனை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் ஆற்றல் மிகு மாநில அம்மாவை திருமாணிக்கம் 3.